TRB யில் PGTRB Tamil கம்பல்சரியில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸில் ஒருத்தர் பழைய புக்கு படிக்கலாமா தமிழுக்கு, இல்லை புது புக்கு படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. பழைய புக்கு புது புக்கு அப்படின்னு இல்லை, புது புக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் புது சிலபஸ் மாறிடுச்சு இல்லைங்களா, அதுதான் புது புக்கு. இதில் என்ன அப்படின்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிப்பும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிப்பும் பார்த்தீங்கன்னா சிலபஸ் குறைச்சிட்டாங்க. சிலபஸில் பாடமும் குறைச்சிட்டாங்க, பாடப்பகுதியும் குறைச்சிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம வந்து இந்த TRB சிலபஸ் பார்க்கலாம் பாருங்க. TRB சிலபஸ்ல இங்க பாருங்க, பாடப்பகுதியிலும் கற்றல் விளைவுகளும் பத்தாம் வகுப்பு ஒன்று மொழின்னு கொடுத்துருக்காங்க. அதில் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. உரைநடை, செய்யுள், துணை பாடம், இலக்கணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாடம் இயற்கை சுற்றுச்சூழல் இங்க கொடுத்துருக்காங்க. மூணு பண்பாடு, நாலு அறிவியல் தொழில்நுட்பம், அஞ்சு கல்வி, ஆறு கலை அழகியல் புதுமைகள் இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஏழு நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். அதில் உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம் எல்லாம் இருக்குது. எட்டு அறம், தத்துவம், சிந்தனை. அதுலேயும் உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம் எல்லாமே அதில் இருக்குது. ஒன்பது மனிதம், ஆளுமை. சரிங்களா? பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் ஒன்பது இயல் நமக்கு சிலபஸாக கொடுத்துருக்காங்க TRB யில். இது TRB சிலபஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது TRB சிலபஸ் ஒன்பது இயல் இருக்குது. இது பாருங்க, பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம், முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நமக்கு அது தேவையில்லை. இப்போ திருத்திய பதிப்பு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது பார்த்தீங்களா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பதிப்பில், அதாவது போன வருஷம் பதிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம TRB சிலபஸில் பார்த்தது இங்கே அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஒன்று மொழி, ரெண்டு இயற்கை சுற்றுச்சூழல், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பாடம், ஒன்பது இயல் அப்படியே கொடுத்துருக்காங்க லைனாக. அதான் TRB சிலபஸில் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்து புக்கு. இது பாருங்க, திருத்திய பதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷ பதிப்பு. அதாவது இந்த வருஷம் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் சிலபஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா குறைச்சிட்டாங்க. இந்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் ரொம்ப சிரமப்படுறாங்க, சிலபஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் போனதுனால நம்ம சிபிஎஸ்சி பசங்களும் பத்தாம் வகுப்புக்கு இந்த புத்தகம் தான் படிக்கிறாங்க தமிழ். அதனால அவங்களுக்கும் சிரமம், நம்ம ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கும் ரொம்ப சிரமம் அப்படின்றதுனால இந்த சிலபஸை வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சிலபஸை குறைச்சிட்டாங்க. ஒன்பது இயல் அப்படின்றத ஏழு இயலாக பண்ணிட்டாங்க. ப்ளஸ் பாடப்பகுதியும் உள்ள நிறைய கட் பண்ணிட்டாங்க, சின்னது பண்ணிட்டாங்க. பேஜ் நம்பரே பாருங்க, போன வருஷம் இரநூத்தி நாற்பத்தெட்டு இன்ச்சு, இப்போ நூற்றி எண்பத்தி நாலு தான் இருக்குது பேஜ் நம்பர். ஸோ அவ்வளோ பாடப்பகுதியே குறைஞ்சி போச்சு, நிறைய சிலபஸ்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது பாடம் இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் தான் TRB யில் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம ஒன்பது பாடம் படிச்சு தான் ஆகணும். மொத்தம் ஒன்பது இயலில் ஏழு இயல் தான் இருக்குது, ரெண்டு இயல் கிடையாது. பாருங்க, ஒன்று மொழி, மனிதம், இயற்கை சுற்றுச்சூழல், அறிவியல், பண்பாடு, நாலு கல்வி இருக்கு. சரிங்களா? அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷ புத்தகத்தில் TRB சிலபஸில் ரெண்டுத்துலேயும் நாலு வந்து அறிவியல் தொழில்நுட்பம் அது இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு கல்வி இருக்குது. அப்போது இந்த சிலபஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது புக்கில் எடுத்துட்டாங்க. அஞ்சு தான் கல்வி அங்கே இருந்தது. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் புக்கில் நாலு கல்வி இருக்குது. அப்போ ஒரு பாடம் இல்லை. அப்புறம் கடைசி பாடம் பாருங்க, ஏழு தான் இருக்குது. அப்போ நமக்கு மொத்தம் ஒன்பது இருந்துச்சு, ஆனால் இங்கே ஏழு தான் இருக்குது. அப்போது கடைசி பாடம் பாருங்க, மனிதம் ஆளுமை, ஒன்பதாவது பாடம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல அது இல்லை பாருங்க.
அறம் தத்துவம் சிந்தனையோடு முடிஞ்சு போச்சு. அப்போ ரெண்டு இயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது புத்தகத்தில் இல்லை, அது பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம எந்த புக்கு படிக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிப்பு தான் நம்ம படிக்கணும். ஏன்னா அதுதான் TRB சிலபஸில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது பதிப்பு புக்கு இப்போது பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட அந்த புக்கு இருக்கும். நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. தமிழ் புக்கு அந்த பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அது படிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏதாவது நோட்ஸ் ஏதாவது அவங்க வச்சிருந்தாங்கன்னா கூட அதை கூட வாங்கிக்கோங்க. இந்த ஒன் மார்க்குக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் நோட்ஸ் வச்சிருந்தாங்கன்னா அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது புத்தகம் இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புக்கே வாங்கிக்கோங்க. நமக்கு வந்து TRB யில் பாஸ் பண்ணால் போதும். அதனால் ரொம்ப சிரமம்லாம் எடுத்துக்க தேவையில்லை. பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இந்த மொத்தம் ஒன்பது இயல் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏழு இயல் தான் இருக்குது. அதையே அதை படித்து முதல்ல நம்ம அதில் முதல்ல மார்க் எடுக்கலாம். அதை நல்லா படித்தா போதும். ஐம்பதுக்கு இருபது மார்க் எடுக்கணும், சரிங்களா? அதனால் ஈஸியாக எடுத்துடலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஏதாவது நோட்ஸ் கிட்ஸ் இருந்தால் வாங்கிக்கோங்க. நம்ம வீடியோ போடுறோம், அதையும் பாருங்கள். நோட்ஸில் ஒன் மார்க்லாம் அவங்க கொடுத்து வச்சிருப்பாங்க, அதை நீங்கள் அப்படியே லைனாக படிச்சுட்டு வந்துருங்க. தமிழ் புக் இருக்கா பாருங்கள், இல்லை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெட்டில் நிறைய இருக்குது, நெட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது ஏதாவது ஜெராக்ஸ் கடையில் நீங்கள் ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க, டவுன்லோட் பண்ணி அதை ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க, வேறு வழி கிடையாது. இல்லை கடையில் போனீங்கன்னாவே புக் ஸ்டோருங்களில் போனீங்கன்னா அவங்க கூட சொன்னீங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணி கூட கொடுப்பாங்க. அல்லது சென்னையில் இருந்தீங்கன்னா டிபி நுங்கம்பாக்கத்தில் இருக்குது தமிழ்நாடு பாடநூல் கழகம், அங்கே புக்கு கிடைக்கும், நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். ரொம்ப சிரமப்படாதீங்க, ஜெராக்ஸ் கடையில் ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் புக்கு சொன்னீங்கன்னாவே ஜெராக்ஸ் போட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புக்கும் நெட்டில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்து புக்கும் நெட்டில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடுது. டெய்லி ஒரு மணி நேரம் தமிழ் படிங்க. வேலைக்கு போகிறவங்க மொத்தம் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் படிக்கணும். ஒரு மணி நேரம் தமிழ், ஒரு மணி நேரம் சைக்காலஜி, மீதி நாலு மணி நேரம் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் அது படிக்கணும். இந்த நாலு மணி நேரம் மெயின் சப்ஜெக்ட் படிக்கிறது, ஒரு மணி நேரம் தமிழ் படிக்கிறது இந்த நாலு மணி நேரம் மெயின் சப்ஜெக்ட்டுக்காக தான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இதை பாஸ் பண்ணால் தான் இதையே திருத்துவாங்க, தமிழ் பாஸ் பண்ணால் தான் இந்த மெயின் சப்ஜெக்டே திருத்துவாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் ரொம்ப முக்கியம். தமிழை நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னாவே முக்கால்வாசி நீங்கள் பாஸ் ஆன மாதிரி. அங்கேயே பாதி பேர் ஃபில்டர் ஆயிடுறாங்க, அப்புறம் தான் மெயின் சப்ஜெக்ட்டுக்கு பாதி பேர் வராங்க. அதனால் தமிழ் படிங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் சின்சியராக படிச்சுட்டு இருக்கவங்க அவங்க ஒரு நாளைக்கு ஃபுல் டேவும் படிக்கலாம். தமிழுக்கு ஒரு மணி நேரம், சைக்காலஜிக்கு ஒரு மணி நேரம், அதே வச்சுக்கோங்க. மெயின் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட்டுக்கு ஃபுல் டே உட்காந்து படிங்க. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து திரும்பவும் நன்றி.